இன்றைய வானிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவியது. அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு மற்றும் அணைக்கிடங்கு ஆகிய பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் இயல்பை ஒட்டியே பதிவாகியிருந்தது. அதிகபட்சமாக ஈரோடு, கரூர், மதுரை, தஞ்சாவூர் ஆகிய இடங்களில் தலா முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு பொதுவாக இயல்பை ஒட்டியும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாகவும் இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும். அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் இல்லை.